உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். முதல்ல சொன்ன மாதிரி தான் எப்பவுமே நம்மளுடைய வீடியோக்களை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அது வந்து உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். மேற்கொண்டு எனக்கும் பல தகவல்களை உங்களுக்கு தெரிவிப்பதற்கான ஒரு உத்வேகத்தை எனக்கும் கொடுக்கும். அதனால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்பொழுது நம்ம இந்த தொடர்ச்சியாக இந்த காணொலியில் நம்ம வந்து வரக்கூடிய அக்டோபர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய வக்கர குரு வக்கர பயிற்சியினுடைய பலன்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதன் வரிசையில் நம்ம அனைத்து ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த இன்னைக்கு அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து விருச்சிக ராசிக்கான குரு வக்கரத்தினுடைய பயிற்சி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஆல்ரெடி குரு பகவான் வந்து மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு சென்று உங்களுக்கு ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஏழாம் இடத்துல சுக்கிரன் அமர்வதும் குரு அமர்வதும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுவதில்லை. ஒரு திருமண வாழ்க்கையில் இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு சுக்கிரன் நேரம் அமர்ந்தார் அப்படின்னா அது ஒரு காரக பாவக நாஸ்தியை ஏற்படுகிறார் எப்படி ஏற்படுத்துகிறாரோ அதே மாதிரி குரு அமர்வுகளிலும் அதற்கு ஈக்குவலண்ட்டான சில பல செயல்களை அவர் வந்து குரு பகவான் செய்து வருகிறார். அப்போ பொதுவாக அப்போ ஏழாம் இடம்னா என்ன சார் அப்படின்னா, ஏழாம் இடம்ங்கிறது தான் ஒரு ஜாதகன் அவர் சந்திக்கக்கூடிய சமுதாயத்திலே சந்திக்கக்கூடிய மக்கள்களை குறிக்கக்கூடியது அந்த ஏழாம் இடம். தன்னுடைய சரிபாதியை குறிக்கக்கூடியது அந்த ஏழாம் இடம். தன்னுடைய சரிபாதி அப்படின்னா யாருன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கலத்தரம், அந்த கலத்தரத்தை காண்பிக்கக்கூடியது அந்த ஏழாம் இடம். உங்களுக்கு அமையக்கூடிய நண்பர்களை குறிக்கக்கூடியது அந்த ஏழாம் இடம். கூட்டாளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த ஏழாம் ஸ்தானம் தான். உங்களுடைய பங்காளிகள், ஒரு குடும்பத்தில் அவங்களுடைய பங்காளிகள், அந்த தாத்தா, ஒரு தாத்தாவுடைய தம்பி, அந்த பங்காளி வம்சம் என்பதை குறிக்கக்கூடியதும் அந்த ஏழாம் இடம்தான். அதாவது நீங்கள் ஒரு சமுதாயத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய உங்களுடைய டேபிளுக்கு ஆப்போசிட் டேபிள் உட்காந்துருக்கிற அனைத்து மனிதர்களையும் காட்டக்கூடியது ஏழாம் இடம், சமுதாயம். அந்த நீங்கள் பொதுவாகவே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்துல அமர்ந்த கிரகம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தை நேராக பார்க்கும். ஏன்னா எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை உண்டு. அப்போ உங்களோட ஏழாம் இடத்துல அமரக்கூடிய அனைத்து கிரகமும் உங்களுடைய லக்னத்தை பார்க்கின்றது. எந்த கிரகமும் இல்லைனாலும் உங்களோட ஏழாம் இடம் உங்களை உங்களுடைய லக்னத்தை பார்க்கின்றது. இதனோட சிம்பிளான உதாரணம், இந்த ஊரும் இந்த சமுதாயமும் உங்களை உற்று நோக்கி கொண்டு இருக்கிறது என்பதுதான் இந்த ஏழாம் இடத்தினுடைய சூட்சமம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் நம்ம இதை பார்க்கும் பொழுது இந்த குரு பகவானானவர் ஆல்ரெடி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போது இந்த பொதுவாகவே இந்த உங்களை உற்று நோக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயமும் இந்த ஏழாம் இடமும் அந்த இடத்துல குரு பகவான் உட்காரும் பொழுது உங்களுக்கு என்ன ரீதியான நல்ல பலன்களை செய்கிறாரு அப்படின்னா, சமுதாயத்தில் ஒரு நன்மையை ஏற்படுத்துகிறார். நீங்கள் உங்களுக்கு அந்த குருவின் பார்வை உங்களுக்கு ஏழாம் இடத்தின் ரீதியாக உங்களை பார்க்க உங்களுடைய லக்னத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வமாகட்டும், சமுதாயம்னால என்ன, உங்கள் வீடு, உங்கள் வீட்டை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய உங்களோட கம்யூனிட்டி, இன்றைக்கெல்லாம் ட்ரெண்டிங்காக சொல்கிறாங்க கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிற கேட்டட் கம்யூனிட்டி, அது ஒரு சமுதாயம்தான். நீங்கள் வாழக்கூடிய அந்த சுற்று வட்டார பகுதி, உங்களுடைய பங்காளிகள், உங்களுடைய குலதெய்வ கோயில், இந்த மாதிரியெல்லாம் வரும்பொழுது இதெல்லாம் சமுதாயமாக உங்களுடைய ஜாதி, உங்களுடைய உறவினர்கள், இதெல்லாமே உங்களுடைய சமுதாயங்கிற ஒரு கோட்பாட்டில் வந்துடுது. அப்போ அந்த சமுதாய மக்கள் தான் நம்மளை ஒவ்வொரு மனிதரையும் வந்து உற்று நோக்கிறாங்க, பார்க்குறாங்க. நம்மளும் ஒவ்வொரு ஜாதகராக நீங்களும் இன்னொரு நபரை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுடைய சமுதாய நண்பரை ஒருத்தரை ஒரு உறவினரை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி அப்பேற்பட்ட அந்த ஏழாம் இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார் குரு. இது நாள் வரை அந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்த குரு பகவான் இப்பொழுது இங்கே நடக்கின்ற இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவர் வக்கர நிலையை அடைகிறார். அப்படி அந்த வக்கர நிலையை அடையும் பொழுது உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்க இருக்கின்றது என்பதை நீங்கள் இந்த காணொளியின் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருமண நிலைகளிலே என்றைக்குமே ஏழில் உட்கார்ந்த சுக்கிரனும் ஏழில் உட்கார்ந்த குருவும் ஒரு ஆணுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்து விடுவது கிடையாது. அப்படி அந்த நல்ல நிலையை கொடுக்காத குரு இந்த ஒரு மூன்றரை மாத காலங்களுக்கு உங்களுடைய நேரடி பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பெண் நண்பராக இருந்தால் உங்களுடைய ஆண் கணவனையும், ஆண் ஆண் நண்பராக இருந்தால் உங்களுடைய மனைவிக்கும் இடையிலே இது நாள் வரை இருந்த சில பல சங்கடங்கள் இந்த ஒரு மூன்றரை மாத காலங்களுக்கு இது வந்து அந்த சங்கடங்கள் நிவர்த்தியாகி ஒரு நல்ல நிலையை நீங்கள் மூன்று மாத காலங்களுக்கு எட்டுவீர்கள். இது நாள் வரைக்கும் எனக்கு என்ன அந்த மாதிரி இல்லை சார்னாலும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த நேரங்களில் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு செயல்களில் இறங்குவது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய லைஃப் பார்ட்னரிடம் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் இந்த ஒரு மூன்றரை மாத காலம். அடுத்த குரு பயிற்சிக்கு மேலே உங்களுக்கு இது நல்லாயிரும். இப்போ குரு பயிற்சியானனால சில பல சண்டைகள் சச்சரவுகள் உங்களுடைய நேரடி பார்ட்னர்கிட்ட இருந்தாலும் இந்த வக்கரம் அடையக்கூடிய காலத்தில் அவர் வந்து சற்று அதை தடை போட்டு ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுக்குறார். எப்போனா நீங்கள் ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவியிடமும் மன பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவனிடம் நல்ல ஒரு உறவு நிலையை மேம்படுத்தி கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக சீரும் சிறப்புமாக அமையும் என்பதில் இந்த குரு வக்ர பயிற்சியினால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மூன்றரை மாத காலம் ஒரு அந்யோன்யம் ஏற்படும் உங்களுடைய நேரடி குடும்பத்திலே என்பதில் நீங்கள் எல்லாம் தைரியமாக இருந்து கொள்ளலாம். அதற்கு ஏற்றவாறு நீங்களும் செயல்பட வேண்டும் என்பதுதான் ஒரு தீர்க்கமான கருத்தாக இருக்கிறது. அப்படி அதுக்கு அடுத்தது இப்போ சமுதாய நன்மை ஏற்படும் போ அதாவது அந்த உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த குருவானவர் உங்களுக்கு நல்ல சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்தையும் மரியாதையும் பதவியையும் கொடுத்த அந்த உங்கள் மீது ஒரு மதிப்பை ஏற்படுத்திய அந்த குரு பகவான் வக்கரம் அடைகிறார் அப்படிங்கிற அந்த அந்த சாப்டரில், அதாவது உங்களுக்கு சமுதாய மக்களால் கிடைத்த பெருமைகளை சந்தோஷங்களை இந்த ஒரு மூன்றரை மாத காலம் அதை மட்டுப்படுத்த போகிறார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன? இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு சார், நான் இப்போ வந்து நான் ஒரு பகுதியில் நான் என்னோடய சமுதாயத்துக்கு ஏழாம் இடம் சார், இப்போ அவர் வந்து ஒரு ஒரு நண்பர், விருச்சிக ராசி நண்பர், அவருடைய தன்னுடைய சமுதாயத்தில் தன்னுடைய கேட்டட் கம்யூனிட்டி ஒரு இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் நான் வந்து அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு செக்ரட்டரியாக இருக்கேன் சார், சேர்மனாக இருக்கேன் சார். இது நாள் வரைக்கும் என் நான் எல்லாருமே என் மேலே மரியாதை கொடுத்தாங்க, நம்ம நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்றரை மாத காலம் நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் ஏற்பதற்கு தயங்குவார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்னா உங்களிடமிருந்து உங்களோட உங்களுடைய அறிவுக்குள்ளிருந்து பிறந்து வரும் சொற்களே அடுத்தவர் ஏற்க ஏற்க ஏற்கத்தக்க சொற்களை நீங்கள் சொல்வீர்கள். இதனால் உங்களுடைய கம்யூனிட்டியில் அந்த கேட்டட் கம்யூனிட்டின்னு எடுத்துங்க, அல்லது ஒரு குலதெய்வ கோவில்களுக்கு கோவில் பராமரிப்பு நிலையிலே அந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்களெல்லாம் சற்று இந்த காலகட்டங்களில் அடக்கி வாசிப்பது நல்லது. ஏன்னா இது நாள் வரை உங்களை இந்த ஒரு மூன்றரை மாத காலம் மட்டும் அடக்கி வாசிங்க. ஏன்னா இது நாள் வரை குரு அங்கே உங்களுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு அந்த சமுதாய ரீதியான நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்த அந்த குரு பகவான் இப்போது வக்கரமாகக்கூடிய நேரத்தில் வக்கரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சில பல கெட்ட பேர்களை உருவாக்கி கொடுப்பார். கெட்ட பேருக்கு நீங்களே ஆளாவீர்கள், கெடுபலன்களுக்கு ஆளாவீர்கள் என்பதனால் அந்த உங்களுடைய சமுதாயத்தின் மத்தியில் உங்களுடைய பேரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதற்கு நீங்களே சற்று விலகி இருப்பது மிகச்சிறந்தது. நீங்கள் போய் அந்த ஒரு பொதுவான ஒரு மீட்டிங் நடக்குது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மீட்டிங் ஆகட்டும், அல்லது ஒரு குலதெய்வ கோயிலை பராமரித்து கொண்டு இருக்கிறீர்கள், அதுக்கான ஒரு மீட்டிங் நடக்கட்டும், இது நாள் வரைக்கும் உங்களுடைய கருத்து அங்கே எடுபட்டது. இந்த ஒரு மூன்றரை மாத காலத்துக்கு நீங்கள் எந்த கருத்தும் சொல்ல வேண்டாம், அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்துடுறது உங்களுக்கு எல்லாம் நல்லது. புரியுதுங்களா? அந்த சமுதாயத்தின் மத்தியிலே உங்களுக்கு இது நாள் வரை சமுதாயத்தின் மேலே உங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுத்துட்டு இருந்த குரு குரு பகவான் ஆனவர் இப்பொழுது அந்த சமுதாயத்தின் ரீதியாகவே உங்களுக்கு சில கெட்ட பேர்களை உருவாக்கி விடுவார். ஸோ அதனால் அந்த வக்கரமாக நேரத்தில் அந்த கெட்ட பேர் உருவாகாமல் இருப்பதற்கு நீங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் செல்லாமல் இருப்பது, இல்லை சென்றாலும் அமைதியை அமைதியை கடைபிடித்து வருவது உங்களுக்கு ஆகச்சிறந்த விஷயமாக இருக்கின்றது. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த குழந்தைகள் உங்களுக்கு குழந்தைகள் பிறப்புனாலே குழந்தைகளினாலே இருந்து கொண்டிருந்த நல்ல விரயங்கள் இந்த ஒரு மூன்றரை மாத காலம் சில பல ஒரு மருத்துவ செலவாகட்டும், ஏதாவது வீண் விரயங்கள், குழந்தைகளுக்காக நீங்களே தவறான முடிவுகள் எடுத்து குழந்தை ஒரு ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு பொருள் கேட்டால் அதை நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்து நீங்களே அதை வீணடிக்கலாம். குழந்தைகளின் மூலியமாக சில பல விரயங்கள் உருவாக காத்திருக்கின்றது. எத்தனை நாளைக்கு? இந்த நம்ம அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் தேதி வரை குழந்தைகளின் மூலியமாக விரயம் ஏற்பட காத்திருக்கிறது. இந்த குழந்தைகள் விரயம் செய்யலினாலும் அந்த குழந்தைகளுக்காக நீங்களே விரயம் செய்து விடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான விரயங்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். பொதுவாகவே ஏழாம் இடத்துல குரு அமர்ந்த ராசி நண்பர்களுக்கு பொருள் சேர்க்கும் யோகம் நல்ல அந்த சாமர்த்தியம், சாணக்கியத்தனம், பொருளை எப்படி நாம் மிச்சம் செய்வது என்பதை அந்த நபர்களுக்கு இருந்திருக்கும், உங்களுக்கெல்லாம் இருக்கும். இப்போ அது வக்கரமாகிறாரு அப்படிங்கிற அந்த பொருள் சேர்க்கும் யோகம் சில பல நாட்களுக்கு அந்த தடைபடுகிறது. அப்போ அந்த தடைபடும் போது கையில் இருக்கக்கூடிய பொருளும் விரயமாவதற்கான ஒரு காரண காரியங்களும் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? டோட்டலாக அந்த பொருள் சேர்க்கும் யோகம் உங்களை விட்டு இப்போ ஒரு மூன்றரை மாதம் காலம் அகலப்போகிறது டே டு டே லைஃப்பில். அதாவது லக்னம்ங்கிறது நம்ம பிறந்தது பிறப்பு டு இறப்பு வரை லக்னம் தான். ராசிங்கிறது டே டு டே லைஃப் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்குது. அப்போ அந்த டே டு டே லைஃப்பில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த பொருள் சேர்க்கும் யோகத்தில் உங்களுக்கு சில பல தடங்கள் ஏற்படுகிறது. அந்த தடங்களை நீங்கள் எல்லாம் ஒரு அது தடங்கள் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதை நீங்கள் சரி செய்ய வேண்டும். அதை நீங்கள் சரி செஞ்சு கொண்டீங்கன்னா இந்த ஒரு மூன்றரை மாத காலம் எந்த ஒரு பெரிய பொருள் நட்டம் இல்லாமல் நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே ஏழாம் இடத்துல குரு அமர்வு வந்து ஒரு சில காரிய காரணங்களில் ப்ளஸ்ஸாக சொன்னாலும் ஒரு சில காரணங்களில் மைனஸாகவும் இருக்குது. அது அமர்வது சுபருடைய வீடா அசுபரோட வீடா என்பதெல்லாம் நம்ம ஆராய்ந்து தான் நம்ம ஒருத்தருக்கு பலன் சொல்கிறோம். உங்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம்னாலே அது சுக்கிரனுடைய வீடு, சு சுபருடைய வீடு. சுபருடைய வீட்டில் சுபரை அமரும் பொழுது சில பல பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அவர் வக்கரமாகக்கூடியது ஐம்பது சதவீதம் ஒரு நல்ல கருத்தாக பார்க்கப்பட்டாலும் ஐம்பது சதவீதம் ஒரு தவறான ஒரு விஷயங்களுக்கும் அதை கைகோட்டி உங்களை கூட்டி சென்று விடும். அதனால் உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். நீங்கள் இப்போ நம்ம இந்த காணொலியை இதில் சந்தேகமாக திருப்பி ரீவைண்ட் பண்ணி இந்த காணொலியை கேட்டுங்க. உங்களுக்கு எந்தெந்த விதத்தில் நன்மை தீமைகள் பிறக்கப் போகிறதுன்னு தீ கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேற்கொண்டு நல்லா தகவமைத்து கொள்ளும் பொழுது இந்த ஒரு மூன்றரை மாத காலத்திலிருந்து விடுபட்டு மறுபடியும் மேற்கொண்டு நீங்கள் குருவினுடைய நேர்கதிக்கான பார்வைக்கு அவர் கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு நீங்கள் சென்று விடலாம். எந்த ஒரு கிரகமுமே முழுமையாக நல்லதை மட்டும்தான் செஞ்சிடணும்னு யாருமே அடிச்சு சொல்ல முடியாது. அவர்னாலையும் சில பல கெடுதல்களும் நடக்கும். இப்போ இந்த வக்கரம் அப்படிங்கிற வக்கரம்னா இப்போ வந்து ரிவர்ஸ், அந்த ரிவர்ஸுக்கான பலன்களை நாம் இப்போ சொல்கிறோம். நீங்கள் அப்போ அதை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக உஷாராக இருந்துக்க வேண்டும் என்பதுதான் நம்ம இந்த கொடுக்கக்கூடிய இந்த தொகுப்பினுடைய ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது.
ஸோ மேற்கொண்டு உங்களுடைய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய வீட்டிலோ நண்பர்களோ யாராவது இந்த விருச்சிக ராசி நண்பர்கள், லக்ன விருச்சிக ராசி நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு தெரியும். உங்களால் இன்னொருவர் பயன்பெற்றதாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு சுயநலம் இருந்தாலும் அடுத்தவரும் நல்லாக இருக்க வேண்டும் என்பது நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் நீங்கள். அப்படின்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் செய்யணும். ஸோ நீங்கள் இந்த காணொலியை அதிகப்படியான மக்களுக்கு தெரிவிங்கள். உங்களுடைய ஆல்ரெடி நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அந்த கோல்சார பலன் என்பது ஒரு மனிதனுக்கு பத்து டு இருபத்தைந்து சதவீதம் தான் வேலை செய்யும். பாக்கி சதவீதங்கள் பாக்கி தொண்ணூறு டு எழுபத்தஞ்சு சதவீதம் எது சார் வேலை செய்யும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த லக்ன ஜா உங்களுடைய பிறந்த ஜனன நேரத்திலே ஏற்பட்ட ஜாதகம்தான் எழுபத்தஞ்சு சதவீதம், தொண்ணூறு டு எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் வேலை செய்யும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் யாராருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது, இந்த பிறப்பு ஜாதகம் ப்ளஸ் இந்த கோல்சார பயிற்சியின் மூலியமாக சந்தேகம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் போகிற நம்ம நம்பருக்கு அவர் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.